எசேக்கியேல் அதிகாரம் 1 முழு பழைய ஏற்பாட்டிலும் மிகவும் ஆச்சரியமான மற்றும் விளக்குவதற்கு கடினமான தரிசனங்களில் ஒன்றை முன்வைக்கிறது. எசேக்கியேல் கேபார் நதிக்கரையில் இருந்தபோது கண்ட ஒரு தரிசனம் அது. வடக்கிலிருந்து ஒரு புயல் நெருங்கி வந்தது. ஒரு பெரிய மேகம், ஒரு ஒளியின் பிரகாசம், ஒரு பிரகாசமான ஒளி தோன்றியது. பின்னர் புயலில் இருந்து ஒரு உயிரான வெளிப்பட்டது. அதற்கு முன்னால் ஒரு மனிதனின் முகமும், வலதுபுறத்தில் ஒரு சிங்கத்தின் முகமும், இடது புறத்தில் ஒரு எருது முகமும், பின்புறத்தில் ஒரு கழுகின் முகமும் இருந்தன. இந்த உயிரினம் முன்னும் பின்னுமாக நகரும் சக்கரங்களுடன் நகர்ந்தது. அது நகரும்போது திரளான தண்ணீர்களின் இரைச்சல் போன்ற ஒரு சத்தம், சர்வ வல்லவரின் குரல் போன்ற ஒரு சத்தம், ஒரு பெரிய படை நகரும் சத்தம் போன்ற ஒரு சத்தம். இந்த உயிரினத்திலிருந்து வானவில் போல ஒரு ஒளி பரவியது. அப்படிப்பட்ட ஒரு தரிசனத்தை நாம் அனுபவித்திருந்தால் என்ன செய்வது? இயற்கையாகவே நாம் பயத்தில் குனிந்திருப்போம். எசேக்கியேலும் பயத்தில் விழுந்தான். கடவுள் எசேக்கியேலிடம், மனுபுத்திரனே, எழுந்திரு, நான் உனக்கு ஒன்று சொல்ல வேண்டும் என்றார். எசேக்கியேல் தரிசனத்தை கண்டதும் கடவுளின் அழைப்பை பெற்றது இப்படிதான். கடவுள் அவனை எழுந்திருக்க சொன்னபோது எசேக்கியேல் அதை சொந்தமாக செய்ய முடியவில்லை. ஆனால் கடவுளின் ஆவி அவன் மீது வந்து அவனை எழுப்பியது. கடவுள் எசேக்கியேலுக்கு ஒரு வார்த்தையையும் தரிசனத்தையும் கொடுத்து இந்த தரிசன செய்தியை இஸ்ரவேலர்களுக்கு அறிவிக்க சொன்னார். இருப்பினும் இந்த செய்தியை வழங்குவது அவ்வளவு எளிதல்ல. சிறைப்பிடிக்கப்பட்ட இஸ்ரவேலர்கள் தங்கள் சொந்த தவறுகளை அறியாமல் தங்கள் தாய் நாட்டிற்கு திரும்பும் நாளுக்காக காத்திருந்தனர். அவர்களின் இதயத்தை அளவிட முடியாத அளவுக்கு கடினப்படுத்தப்பட்டன. எனவே எசேக்கியேலின் தீர்க்கதரிசன வார்த்தைகள் செவிடர் காதுகளில் விழ வாய்ப்பில்லை. ஆனாலும் அவர்கள் கேட்க மறுத்தாலும் கடவுளின் தீர்க்கதரிசி ஒருவர் இருக்கிறார் என்பதை தாம் தெரியப்படுத்தியதாக கடவுள் கூறினார்.
கடவுள் எசேக்கியேல் தீர்க்கதரிசியிடம் இத்தகைய சூழ்நிலை முட்கள் நெரிசல்களுக்கு மத்தியிலும் தேள்களுக்கு மத்தியிலும் வாழ்வது போன்றதாக இருக்கும் என்று கூறினார். வார்த்தையை பிரசங்கிக்கும் அன்றாட வாழ்க்கை பயமாகவும் கடினமாகவும் இருக்கும் என்று அவர் அர்த்தப்படுத்தினார். அப்படியானால் இவ்வளவு கடினமான பணியை யார் மேற்கொள்ள முடியும்? பின்னர் எசேக்கியேலுக்கு முன்பாக ஒரு கை நீட்டப்பட்டு அதில் ஒரு சுருள் வைக்கப்பட்டது. மேலும் சுருள் திறக்கப்பட்டது. சுருள் புலம்பல்கள் மற்றும் இஸ்ரவேலர்களுக்கு ஐயோ ஆகியவற்றில் நிலைத்திருந்தது. இந்த வார்த்தைகள் அடங்கிய சுருளை சாப்பிடும்படி கடவுள் எசேக்கியேலிடம் கூறினார். எசேக்கியேல் கீழ்ப்படிந்தார். அவர் சுருளை சாப்பிட்டபோது அது தேன் போல இனிமையாக இருந்தது. எசேக்கியேலின் நெற்றியை பாறையை விட கடினமாக்குவதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் அவர் நடுக்க மாட்டார் என்பதை உறுதி செய்ததாகவும் கடவுள் வாக்குறுதி அளித்தார். அன்பான நண்பர்களே, எசேக்கியேல் 1-3 அதிகாரங்கள் ஒரு தீர்க்கதரிசியின் பிறப்பை சித்தரிக்கின்றன. ஒரு அற்புதமான தரிசனம். மனுஷகுமாரனே எழுந்திரு என்ற கட்டளை மற்றும் வார்த்தையை புசித்தல். கடவுள் தனது வார்த்தைகளை தெரிவிக்க ஒரு நபரை எழுப்புகிறார். அழைப்புக்கு பதிலளித்த இந்த தீர்க்கதரிசியின் மூலம் கர்த்தருடைய அற்புதமான கதைகளை நினைவு கூறுகிறது. கடவுளுடைய வார்த்தை நமக்கு கடத்தப்பட்டது.